அடிமானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன்.
அடிமானே உன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன்.
ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
ஆட்டே ஆட்டே
ஏ ஏ ஏ ஏ போடு போடு போடு.
செத்த நேரம் காட்டு. செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டு இன்னும் நல்லா தான்.
மானே உன்னத்தானே.
ஏய், அறிவு இருக்கா அறிவு இல்லையா? அறிவு இருக்கா? சோத்த திக்கிறியா சோத்தோட பீய திக்கிறியா? ஏயா வந்து இடிச்சியே, சரி தெரியாம இடிச்சிட்டேன்னு ஒரு மன்னிப்பு கின்னிப்பு சாரி கீரி கேக்குறியா? உன் பாட்டுக்கு பாடிட்டு இருக்க, மூச்சி போற கட்.
போக்கிரிக்கு போக்கிரி ராசா, நான் தாமா அறிவு ராசா. என்னைக்கு நீ தானம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீ தானம்மா எனக்கு பொண்டாட்டி. போக்கிரிக்கு போக்கிரி ராசா, நான் தாமா அறிவு ராசா. என்னைக்கு நீ தானம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீ தானம்மா எனக்கு பொண்டாட்டி.
ஏய், நான் என்னையா சொல்லிட்டு இருக்கேன், பாட்டு பாடிட்டு இருக்கேன், அறிவு கட்ட பயலே.
ஏய் இருமாறு, இதுல புரியலையா உனக்கு?
சோத்த திக்கிறியா சோத்தோட பீய திக்கிறியா?
ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பையன் இடிக்க கூடாதா?
என்ன பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையன் வந்து இடிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
இருமாறு
அப்படியே இடிச்சிட்டாலும் தெரியாம இடிச்சிட்டேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்கு என்னையா?
இருமாறு, ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பையன் இடிக்க அப்புறம் என்ன புல்டோசர் அந்த இடிக்கு?
புல்டோசரை கூட இடிச்சிட்டு போது நீங்க இடிக்காதீங்க.
இங்க இருமா. ஏய், ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பையன் இடிக்க கூடாது.
இடிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
சரி, உன்னை எத்தனை அடி இடிச்சேன்?
ஒத்த இடி.
பதிலுக்கு பதில் 10 அடி இடிச்சுக்க.
ஏய் போயா மத ஆளை பாரியா, இடிச்சதுக்கு முத சாரி கேளுங்கிற, சாரி கேட்கறத விட்டுவிட்டு நீ இடி நான் இடின்ட்டு கிடக்குற.
என்னம்மா நீட்டி பேசாதம்மா. முதல்ல
ஏன்னா நீட்டி பேசாம அப்புறம் என்ன இப்படியா பேசுவாங்க?
நீட்ட பண்ற ஆம்பளை, காட்ட பண்ற பொம்பளை. நீ காட்டணும், நான் நீட்டணும், வச்சுக்கிட்டு ஓட்டணும்.
அதெல்லாம் இப்ப கிடையாது. ஆய கலப்பைய தூக்கிட்டு நிலத்துல போய் உழுத காலம் நீட்ட பிறந்தது காட்ட பிறந்ததெல்லாம். இப்ப பூரா பொம்பளை நீட்டிட்டு ஆட்டிட்டு கிடக்குற, ஆம்பளை காட்டிட்டு படுத்து கிடக்குற லாசமத்து போக.
அது அப்படியால நீ பாத்துட்டு போருக்கு.
அப்படி ஆளா நீ பாத்துட்டு இருப்பியா இருக்கு.
போத்தா போம்மா, இந்த இடத்துல ஆடுவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன், நான் படுப்பேன்.
பொய்யா பொம்பா. நான் ஆடுவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன், நானும் கூட சேர்ந்து படுப்பேன்.
மைசெட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணி போடுங்க.
எதுக்கு படுத்தாலும் அப்படியே நீக்குறக்கார அக்கா மகன் ஒரு மணி நேரம் தகத்த போற கோழி கொத்துனாப்புல கொத்திட்டு இறங்க போற.
நீ படுக்கிறன்னு சொன்னில்ல?
அப்புறம் எதுக்கு மட்டும் பேச்சு?
ஆமா, நீ வெஸ்டர்ன் டிஷ்காரி அப்படியே பொழந்து கொடுப்ப, செவனேன்னு கிடக்க போற. போத்தா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
ஏ நீ வாயா மொத நீ மொத மரியாதை குடியா.
என்ன ஓவர பேசிக்கிட்டு இருக்க?
என்ன ஓர பேசுற? ஏய் அடிச்சேன்னு வச்சுக்க.
நெஞ்சில கை இருமாரு இருமாரு, நெஞ்சில கை வைக்கிற யார்?
நான் நெஞ்சில கைய
ஏ லட்சுமணா, இந்த பிள்ளை நெஞ்சில கை வச்சிருச்சு. பதிலுக்கு நான் என்ன செய்யணும்?
இப்பதான் நெஞ்சில் அடிச்சிச்சு.
நான் நெஞ்சில கைய வச்சேன், நீ
நான் நெஞ்சில கை வைக்கவா?
ஆமா, நீங்கள் அடிங்க பழையபடி.
குஞ்சுல கைய வச்சுட்டு போயா.
ஹலோ அடிங்கண்ணே.
ஏ என் தம்பி சொல்லிட்டாப்ல, நெஞ்சில கைய வைக்க சொல்லிட்டாப்ல.
நீங்கள் அடிச்சிருங்க.
நான் நெஞ்சில கைய வச்சபடி சாலையில போய் சங்கத்துல 1.5 லட்சம் ரூபாய் அவதாரம் கட்டணும்.
ஏன்னா என்னைய பிடிக்கிறதுக்கு அங்கேயா கட்டுறீங்க?
இந்த
என்கிட்டயே குடியா, வெளியே சொல்ல மாட்டேன்.
இவ்வளவு பேசுற ஆத்தாடி ஆத்தாடி நாரைய ஓட்ட மாறி பக்கத்துல ஊரோட ஓட்ட மாட்டிருக்கு.
ஆனா மூஞ்சி மோரையும் பாரு, புடிக்கிறது என்னைய குடுக்கறது அங்கேயா.
அங்க வாரு சுப்பு நீ ஐசா வாங்கி ஜப்பு நானா.
4 3 7 நீ நாயை புடிச்சு கேளுன்னாங்களா?
ஆமா, பனைமரத்துல வாம்பு தலையில தேய்க்கிற ஜாம்பு என்னைய பிடிச்சிட்டு ஊருக்கு போவான் நானா.
ஆத்துல ஓடுது கெளுத்தி பேசாம மாதிரியா நாக்கு.
அம்மா இங்க கேட்டு புரிஞ்சு பேசுமா.
நீங்களும் புரிஞ்சு பேசுங்க.
இவ்வளவு பேசுறீல, உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
இவ்வளவு பேர். சரி,
இந்த போட்டியில நீ ஜெயிக்கிறியா இல்ல நான் ஜெயிக்கிறேனா?
போட்டின்னு வந்துட்டாலே நான் தான் ஜெயிக்கணும், நான் மட்டும்தான் ஜெயிப்பேன்.
இந்த போட்டியில நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டா நீ எனக்கு பொண்டாட்டி,
ஒருவேளை நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டீன்னா, வேய் எங்க சுத்தினாலும் அங்க வரக்கூடாதியா.
நான் உனக்கு புருஷன். அப்ப போட்டியை நீ சொல்றியா?
நான் ஜெயிச்சு நீங்க தோத்துட்டீங்கன்னா நீங்க இவங்க 4 பேர் எனக்கு புருஷன்.
என்ன மசுருக்கு, நான் தான் புருஷனா இருக்கணும்.
என்ன?
என் கேள்வி இவ்வளவு பேசுறீல, இப்ப நான் கேட்கிறேமா கேள்வி.
சரி கேளுங்க.
உப்புமா எதுல பண்ணுவாங்க?
ரவையில பண்ணுவாங்க.
ஏமா உப்புமா ரவையில பண்றாங்களா பகல்ல பண்றாங்களா? நான் ஏ
எரும மாடு, எரும மாடு. அந்த ரவை இல்லையா, ரவை வறுக்கிற ரவை.
அதுல பண்ண மாட்டாங்க. உப்புமா எதுல பண்ணுவாங்க தெரியுமா?
எதுல பண்ணுவாங்க?
சட்டியில தான் பண்ணுவாங்க.
சட்டியில பண்ணாம அப்புறம் வாயிலையா பண்ணுவாங்க?
இல்ல கரண்டியில வச்சு வாயில பண்ணுவாங்க. ஏமா இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா? சாம்பார் வேணும்னா சாம்பார் ஊத்திக்கலாம், சட்னி வேணும்னா சட்னி ஊத்திக்கலாம்.
அதுதான் கிடையாது. இட்லிக்கு தேவை சட்னியும் சாம்பாரும் கிடையாது, அரிசியும் உளுந்தும் தான் தேவை.
ஆ ஆ மொகரை மூஞ்சியம் பாரு,
அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
வெள்ளை வெள்ளையா மாவு வரும்.
இல்ல கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
சி,
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
சோப்பு போட்டு குளிச்சா நல்லது, ஷாம்பு போட்டு குளிச்சா நல்லது.
சோப்பு சீயக்காய், சோப்பு சீயக்காய் ஷாம்பு இதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை.
அப்புறம்
தாப்பா போட்டு குளிச்சாத்தே நல்லது.
தாப்பாவுக்கு ஆத்துல குளிச்சா எங்கிட்டு தாப்பா போட?
ஜட்டி போட்டு குளிக்கணுமா?
ஆத்துல குளிக்கல சட்டி போட்டா குளிக்கிறது, பாவாடை கட்டிதாயா குளிக்கணும்.
சட்டி போடலாம்
சட்டியை மட்டும் போட்டு குளிச்சா மேல இருக்கிறது யாரையா மறைக்கிறது?
இங்கே கேளு. அப்புறம் வாடி கெண்டை குஞ்சு கெளுத்தி குஞ்சு அது வாட்டி உள்ள வச்சு எங்கட கத்தக்கூடாது.
அதை பத்தி பிரச்சனை இல்லை, உள்ள ஒரு தூண்டி வச்சிருக்கேன், இழுத்துக்குவேன்.
சரி, சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
சூப்பர் காப்பு தெரியலையே.
ஒரு பொருள் வாங்கினா
ஒன்று ஒரு பொருள் வாங்கினா சூப்பர் ஆஃபரு.
சூப்பர், என்னம்மா கொடுக்கறது? அதே கிடையாது.
ஆ
உன்னைய தாலியை கட்டி கூட்டு போனா அது சூப்பர்.
சரி,
கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
தங்கச்சி இல்லை, எங்க அக்காவும் இல்லை, எங்க அம்மாவும் இல்லையா.
உங்க அக்காவை கூட்டு போயிடுவோம், உங்க அம்மாவை கூட்டு போயிடுவோம்.
மண்டைய போடு.
என்ன மசுருக்கு அந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணணும்?
எங்க அப்பா இருக்கேன், வேணா கூட்டிட்டு போ.
ஏமா பொம்பளை இல்லாத வீட்டில் கல்யாணம் பண்ணாங்கன்னா கிட்டியே அடிக்கிறது.
எதுக்கு?
பேண்ட்டு சிப்பும் கோழி முட்டையும் ஒன்று.
எப்படி சொல்றீங்க?
கோழி முட்டைக்குலேருந்து என்ன வரும்?
குஞ்சு வரும்.
பேண்ட்டு சிப்புக்குள்ள இருந்து இருந்தா வரும், இல்லாட்டினா வராது.
ஆத்தாடி,
ஏமா
அந்த வயசுல குஞ்சு, இந்த வயசுக்கு என்னையா சொல்றது?
சரிம்மா, ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
4 கழு.
அதே கிடையாது.
எப்படி?
ஆண் கழுதைக்கு மொத்தம் 4.5 கால்.
ஏய் எரும மாடு, எல்லா கழுதைக்குமே 4 கால் தாயா.
ஆ என்னம்மா 4.5 கால்?
எப்படி சொல்ற?
நடுவில் ஒரு மூர்த்த கழுதை போய் பாரு. நாய் எதுக்கு காலு?
காணா
அது இங்கே இருக்க நாயை போய் பாருமா. நாய் எதுக்குமா காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
நேரா காலை கீழே போட்டு ஒண்ணு கடிச்சா வாய்க்கு வந்துரும்.
அப்படித்தான் வருமோ? நீ எதுக்கு நின்றுப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்ல படிச்சிருக்க அறிவியல் சயின்ஸ் படி.
ஆ நான் பெரிய டாக்டர்மா, உண்மையாலுமே சொல்றேன்.
என்ன சொன்னீங்க?
சரி மணிமேகலை, உண்மையத்தே சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
ஆமா, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
காட்டுராசா இல்ல குத்துராசா?
என் பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்ன?
மரண குத்து.
மரண குத்தா? நம்ம முரட்டு குத்து. ஏம்மா இருக்கட்டுமா? ஆத்தா மரண குத்து.
குத்துனா மரண உறுதி.
அப்ப நம்ம முரட்டு குத்துதே. சரி இருக்கட்டுமா? அம்மா உன்னை நான் செக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் நல்லா பண்ணுனையா.
ஐயோ செக்கப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன்.
நீங்க செக்ஸ் பண்ணீங்கன்னா செக்ஸ் மாத்திரை போடுங்க, மூட கலப்புங்க.
ஏம்மா நீ செக்ஸ் மாத்திரை விக்ஸ் மாத்திரை.
விக்ஸ் மாத்திரையா?
ஆமா. ஏம்மா இவ்வளோ பேசுறீல, இப்போ பாரு உனக்கு எனக்கு இப்போ நான் வந்து டாக்டரா இல்லையா, உன்னை நான் செக்கப் பண்ண போறேன்.
ஆமா. சரி, என்ன படிச்சீங்க?
நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன். நீ விரல விடுறியா?
நானா விட முடியாது, வேணா நீ விட்டுக்க.
ஏன் சோறு திங்கிற கையை கொண்டு விட முடியுமா? ஏனம்மா வேற எண்ணிக்கையில் விரல விடுமா?
அது எதுக்கு நாக்கு இருக்குல்ல.
என்னென்ன படிப்பு சொல்லவா?
என்ன படிச்சீங்க?
PRC, MPTC, NNL, BLS, PRP, காளையப்பா சேவலாஸ்.
PRC, MT. ஏய் bus படிப்பா சொல்லியானா பஸ் பேரை பூரா சொல்லிக்கிட்டு இருக்க.
இந்த பஸ்ஸெல்லாம் ஏறி போய் படித்தேன்.
முகரைய பாரு.
என்னை பாராட்டி நாளைக்கு அமெரிக்காவில் பட்டம் தராங்க.
என்ன பட்டம் உனக்கு?
இழிச்சா பட்டம்.
அதுதான் பொருத்தமா இருக்கும்.
கிளாஸ்லேயே பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸு.
என்ன கிளாஸ்? உன் அறிவுக்கு சோத்தை தான் திங்கிறியா?
சோத்தை விட்டு சுண்ணாம்பியா திங்கிறாங்க. நீ வேற வைட்டமின் பி சாப்பிட்றேம்மா.
நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடுங்க.
ஆமாம், உன்னை நான் செக்கப் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன்.
பண்ணுங்க.
உன் பேர் என்ன?
என் பேரா manimegalai.
ஆ, ஓ manimegalai. உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு எத்தனைனா ஒன்று தான்.
எத்தனைம்மா? அதான் நான் புருஷனை கேட்டேன். வயசு எத்தனைம்மா?
அது கூட சொல்ல முடியாது. எத்தனைன்னு கேட்டால் எப்படி சொல்றது?
சரி, வயசுக்கு வந்துட்டியா?
ஏ வயசுக்கு வராமலா இருப்பாங்க.
ஆ, வயசுக்கு வரட்டினா குச்சி எடுத்து, வயசுக்கு வரலைன்னா குச்சியை எடுத்து குத்தி விடு.
வயசுக்கு வந்துட்டேன். ஏப்ரல் 28ஆம் தேதி வந்தேன்.
சரி இங்கே.
அந்த தாய் மாமன் நின்றுக்கு இருக்காருப்பா முன்னாடி.
ஆமாம் சரி சரிம்மா.
ரெண்டு என்ன சொல்லு?
நேற்று எதுவும் இட்லி சாப்பிட்டியா?
ஏன்
இல்லை நெஞ்சிலே நிற்கிதே.
அது சட்னி பத்தாம நெஞ்சிலே நிக்குது.
இங்கே வா, கரைச்சி விட்ருவோம்.
நீ தேங்காய் சட்னி கொண்டு வருவ, எனக்கு வேண்டாம்.
இங்கே வாடா. ஆ, நல்லா இழுத்து விடணும்.
எத ஏயா இழுத்து விடுற அளவுக்கு அங்க இருந்தா தானே விட.
மூச்சு மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணுமா?
மேல புடிச்சு இழுக்கையில கீழே புடிச்சு இழுக்கணுமா?
எப்படி பாரு, இப்படி இழுக்கணும்.
எப்படி
ஓகே.
என்னையா சத்த?
ஆ, மேலே பிடிச்சி இழுமா பார்ப்போம். கிட்டத்தில் வா. மூச்சு மூச்சு.
ஏய் ஏய் எரும மாடு, மொத அத காதுல மாட்டியா?
ஓ my God, காதிலே மாட்டணும்.
காதுல மாட்டாம எப்படி அப்ப கேட்கும்?
சரிங்க வாமா. காதில் தானே மாட்டணும். ஆ,
ஏய் என் காதுல இல்லையா? நீ டாக்டருக்கு தான் படிச்சியா? உன் காதுல
ஏம்மா மாட்டு ஆஸ்பத்திரியில் அப்படி செய்ய மாட்டாங்களே?
நீ மாட்டுக்கு போய் நல்லா செய்யி. இங்க நான் மனுஷன்.
மாட்டுக்கு பின்னால் தானே விடுவாங்க
சி உன் பழக்கமே சரியில்லையே.
கையை. இல்லைம்மா, ஆரம்பத்தில் மாட்டாஸ்பத்திரியில் வேலை பார்த்தேன்.
அதனால அப்ப நீ அங்க பின்னாடி கையை விடுற வேலையெல்லாம் இருக்கப்படாது தம்பி. நான் ஒரு நேரத்து போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
சரி சரி சரி. ஆமாதாம்மா, கிட்டத்தில் வாமா. நான் பின்னால் கையை விட மாட்டேன், முன்னாலே விடுறேன். மூச்சு மூச்சு, பின்னால் திரும்ப. மூச்சு மூச்சு மூச்சு. சரி ஏம்மா வரும்போதே சொன்னேன், 4 முட்டையை திங்காதுன்னு சொன்னா கேட்குறியா?
என்ன யாரு? நானு.
உனக்கு பயங்கரமான நோய் பாய்ச்சிருக்கு. நீ எங்கேயாச்சும் ஊருக்கு போனீங்கன்னா கை காலெல்லாம் பின்னால் நடமாடிய வருமே, கையில் சோறல்னா வாய் ஆன் திறக்குமே, மணல்ல உனக்கு இருந்தா நுர நுறையா போகுமே.
என்ன நோய்? ஆமா ஆமா ஆமா.
உனக்கு வந்து சிக்கன் துணியா வந்திருக்கு.
ஏய் என்ன குனியா?
சிக்கன் குனியா. உடனே டெஸ்ட் எடுக்கணும். என்ன டெஸ்ட்?
என்ன டெஸ்ட்?
Urine test.
சரி.
வாட்டுக்கு எடுத்து அந்த யூரினை பிடிச்சி எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கேன், அவன்கிட்ட கொடு. அவன் குடிச்சு பார்த்து சொல்லுவா உப்பு இருக்கா சக்கரை இருக்கான்னு. லேப்புக்கெல்லாம் கொடுத்தா 4 நாளைக்கு போடுவாங்க. இங்கு சிறந்த முறையில் இந்த நாடகத்தை அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் பாசமிகு உடன்பிறப்பு உயிரிலும் மேலான அன்பு சகோதரர் அண்ணன் கே புதுக்குளம் கண்டெடுத்த VM Azhaguraja அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்பட்டார்கள். ஐயாளுக்கு என்னம்மா செய்யற?
நன்றி சொல்லுப்பா, ஒரு 2 நிமிஷம் பேசுப்பா. பேசுப்பா, எங்க போற?
நீ சொல்லுமா, அப்பா தானே.
என்ன இப்படி பழகி இருக்க?
என்னம்மா பண்ற?
நல்லா பேசுற வண்டியில எல்லாம். நன்றி சொல்லுங்க. நாடக அமைப்பாளர் சார்பாக அன்பு தந்தையார் அழகுராஜா சார்பாக விழா கமிட்டியார்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி.
மணிமேகலை இங்க என்ன செய்யறிய?
சொல்லுங்க அறிவுராஜா. வியாபாரம் பார்க்குறேன்.
எடுத்துக்கூறு பார்ப்போம். மணிமேகலையே மணமாகலையே நீ தீர்த்திட வர வேணும். பண்ணிடலாமா?
தீத்துருவோம். இழந்த பழம் இழந்த பழம் பொடி செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
செக்க செவந்த போல இது தேனாட்டை இனிக்கும் போல
எல்லோரும் வாங்கும் பழம் இது இலக்கினே பிறந்த பழம். எத்தனையோ பழத்துக்குள்ள சைஸ தானே பாத்தியா, இந்த சைஸ போல இங்க இருப்பதுதான் ஏதையா.
போடு கைக்கு அடக்கமா
நீங்க புடிச்சு பார்த்த வாட்டமா சும்மா இழுக்குது, சும்மா ஜிவு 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 ஜிவு.
ஏம்மா இழந்த பழமா?
என்னையா
இல்ல இச்சு இச்சு இச்சுன்னு இழுக்குதுமா, அதனால வண்டி ரோட்ல ஓட்டு. எப்படி இருந்தாலும் சரி வண்டி ரோட்ல ஓட்டலாமா? கையளவு புஞ்சைக்குள்ள,
கையளவு புஞ்சைக்குள்ள
ஏ அவர் எப்படி பாடுறாரு, நீ என்னையா பாடுற?
கையளவு புஞ்சை. ஆமா, நஞ்ச புஞ்சமா,
அம்மா அவர் தெளிவா தான் சொன்னார். அவர் தெளிவா சொல்ல கிடையாது, நான் தெளிவா சொல்றேன். கையளவு புஞ்சைக்குள்ள
கையளவு பொந்துக்குள்ளன்னு சொல்லிடுவா.
ஏய் சுச்சு, அப்படி சொல்லக்கூடாது, தப்பு.
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மர காட்டுக்குள்ள
இந்த தென்னை மர காட்டுக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப.
நானும் பூட்ட போறேன் கலப்ப.
நானும் பூட்ட போறேன் கிளப்ப.
இன்னைக்கு என்னையா புத்துக்களை கடந்து கிளம்பலாமா?
மைத்த புடுங்கன.
காலையில விடியறதுக்குள்ள உழுது நட்டு போடணும். ஆமா, பூட்ட போறேன் கலப்ப.
புடிச்சு
இன்னைக்கு கஞ்சிமடையில இருக்கக்கூடிய நம்ம மாமன்ன மருதுபாண்டிய இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார்கள் அனைவரும் கிராமத்தாக அனைவரையும் வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போற என் பொழப்பு.
இன்னைக்கு ஓட்ட போற நம்ம பொழப்ப
ஆகட்டும் என்று சொல்லி ஆட்டு,
ஆகட்டு ஆட்டு
ஆகட்டும் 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 என்று சொல்லி ஆட்டு, அம்மா ஆட்டு. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பாடுவனம்மா பாட்டு, ஆயிரம் ஆயிரம் பாடுவனம்மா
பாட்டு பாட்டு அடி தும்சா ஏ தும்சா ஏ சிம்சா
காட்டு ரோசா காட்டு ரோசா
பாடி முல்ல காட்டு ரோசா
ஏத்த வந்த நேரம் எல்லாம் இன்னைக்கு குத்துறாண்டி அறிவு ராசா.
அடிமானே மாரகதமே அடி தேனே அப்படி அடி
ஏ வாகாங்க
அடி ஆல மர ஆல மர இங்கே ஆல மர அடி விழுது 10,000 தன்னே நானே தானே நானே
தன்னே நானே தானே.
தல்லே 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 தல்லே
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த பிள்ளைய படகு
அடி சேதுபதி கர சேதுபதி கர சேதுபதி கர சேதுபதி கர ஏலேலோ அட ஏலேலோ சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ள உன்ன நினைச்சு அடி அப்படி
ஊரே திரண்டு இருக்கு,
ஊரு இத ரெண்டுருச்சு
ஒற்றுமையும் ஆயிருச்சு புள்ள, ஒற்றுமையும் ஆயிருச்சு.
நாடு ரெண்டுருச்சு கட்டண கட்டணகி
நாட்டுப்புற பாட்டை குங்கும பொட்டழகி இன்னைக்கு நாட்டுப்புற பாட்டேகளு குங்கும பொட்டழகி.
ஒரு இதரண்டிருச்சு. அப்படி காலையில கல்லு குடிப்பேன், கடுப்பகலில கஞ்சா அடிப்பேன். விட ஒரு கல்லு தண்ணி மீச தனனா தனனா தனனா. ஐயோ அப்பா,
ஆளனாலும் ஆளு
அப்படி அழுத்தமான ஆளு
புத்தமரதான் ஏதோ இருந்தா
மச்சான போய்
அங்க நெடுந்தூரம் போக வேணாம்.
நேர்த்தியாக வரவு வேணா.
பக்கத்து கொள்ளையில நாம உட்கார்ந்து பேசிடுவோம்.
அப்படி ஏ வட்ட வட்ட பாத்தி கட்டி வடிவான சேலை கட்டி வந்து இருக்காளே ஐவனே. அப்படி
அங்க கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க,
போடு தங்க கலசமின்னது ஏ மாணிக்க மல்லடுங்களே, கற்பனுக்கு கண்டதும் நேரிடுங்களே.
அங்க கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க.
அப்படி எத்தனையோ ஆட்டம் பார்த்துக்க, இப்படி ஒரு வெறித்தனமான
எப்படியோ தாளக்கார குறக்காலையும் உடைக்க போற.
ஏய், இன்னைக்குதான் பாத்திருக்கீங்க செத்த.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கருமே வாசவச்சராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பூமான தோல் மேல சேர.
பாராறு தேருக்குள்ள பூமால.
இதோட முடி மூந்து வச்சியா?
ஏய் மணி, உன் தார்பாய் இன்னைக்கு இடியுது.
சலவாசம் புடிச்சுக்கிட்டு.
ஆமா
ஏமா இங்கம்மா ரொம்ப நல்லாவே ஆடுற. ஆமா அத்தா, ரொம்ப நல்லாவே ஆடுற, நல்லாவே பாடுற.
என்ன சொன்னீங்க?
லவ் பண்ணலாமா?
என்ன?
லவ்
அச்சிச்சோ, அது கெட்ட வார்த்தை.
என்னது கெட்ட வார்த்தையா? ஏருமா,
எங்க அம்மா சொல்லியிருக்கு, இந்த மாதிரி பசங்க வந்து இதை சொல்லுவாங்க, அவங்க கூப்பிட்டா நீ போகாத செய்யாத சொல்லியிருக்கு.
எங்க அப்பா சொல்லியிருக்காரு, வழியக்க போகாத வந்தாலும் விடாதுன்னு.
என்ன அப்படியெல்லாம் செஞ்சா கடைசியில நீ எருமை மாடுதான் மேய்ப்பேன்னு சொல்லிச்சு.
நான் என்ன கையை விட்டுட்டா போக போறேன் உன்னைய?
ம், எது வரைக்கும்?
கடைசி வரைக்கும், தொண்டைக்குழி வரைக்கும் இல்லை, கடைசி லைஃப் வரைக்கும் வச்சு காப்பாற்றுவேன். கெடுத்துல வாடா, நீ சும்மா கிடக்க மாட்டியா? பணியாரம் ஈயம்னு உள்ள கையை விடுவான். உள்ள வாடா. என்ன ஊர் ஆயித்துற மாதிரி தொடுற, தயிர் சாதம் மாதிரி வா. மைக் செட்டுக்காரனே லைட்டை ஆஃப் பண்ணி போடுங்கண்ணே. ஏர்மா உன்னை கட்டி பிடிச்ச உடனே மணிமேல உன்னை கட்டி பிடிச்ச அந்த பையனுக்கு அருணா கவர்லாம் புரு புருன்னு தான்.
அவனுக்கு எதுக்கு?
சிலையில வீடு கட்டவாம்,
எதுக்கு எல்லாரும் பார்ப்பாங்க அப்புறம் சங்க.
சேர்ந்து வசிக்க, பாவாடையில் கக்கூஸ் கட்டவா, பேண்டு குமிக்க.
எரும மாடு எரும மாடு.
இந்த பாட்டு வேணாமா?
ஆனா இங்க இருங்க, நான் சொல்றேன்,
ஏ
ஆ
ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குமிச்சிருவீங்க.
யாரு? நான் தானே சாப்பிட்றேன்டா, அப்புறம் குமிக்கிறது யோசிப்போம்.
அம்மா இந்த பாட்டு வேணாம். அம்மா இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
அட நாசமத்து போறவனை இருடா, கொஞ்ச நேரத்துல பணியாரத்தை கொடுக்குற தின்னுட்டு கடடா.
டேய் அட பணியாரத்தை விட்டு இடியாப்பம் இடியாப்பம் அப்படி சொல்றா. இல்லாட்டினா வேற மாதிரி சொல்லு.
அவசரப்படாதீங்க, இந்த நாடகம் முடியறதுக்குள்ள ரெண்டையும் கொடுக்குறேன், ஆளு கொஞ்சம் கொஞ்சம் தின்னுட்டு போயிருங்க.
இஞ்சரா இடியாப்பம் பணியாரம், அதுக்கடுத்து குத்து விளக்கு குத்து விளக்கு.
ஏய் தாத்தா கோவம் வந்துருச்சு, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அதனால எப்படி பண்ண தெரியுமா? குயிலுன்னு குயிலு, அது நீதான் குயிலு, அது காக்கா. அழகுன்னு அழகு, manimegalai அழகு, கூ குக்கு கூ குயிலே, கூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுறு.
அடி குயில் என்ன குயிலு, அதை நான் தான் குயிலு.
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு, கூ குக்கு கூ குயிலே, கூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுறு.
சுத்து சுத்து விடாத.
பழகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ.
பாடுங்குயில் பாட்டு என்ன அஜக்தா அஜக்தா லச்சக் லச்சக்.
பழகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. மனசுல நான் இருப்பது
ஐ ஐ
நினைச்சது எல்லாமே நடந்திடும் இல்ல.
அடி மனசுல இருப்பது நான் தான் சொல்லு, என் மனசுல நடப்பது எல்லாமே நடக்கும்.
குயிலுன்னு குயிலு, அது நீதான் குயிலு.
பலே பலே பலே.
அழகுன்னு அழகு, இவள்தான் அழகு.
ஏ சுத்துனே சுத்துனே, கிரு கிரு சுத்துனே, ஸ்வீடா சுத்து.
தட்டி தட்டி தாவு அந்த தங்க காலு கொலுசு, நித்த நித்த நீ சிரித்த நெஞ்சு பூர நினப்பு.
ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மோ, இங்க பாருங்க, உங்களை விட்டுட்டு எங்க வந்தாடு கூப்பிடுனே.
ஏய் தட்டி தட்டி தாவு அந்த தங்க காலு கொலுசு, நித்த நித்த நீ சிரித்த நெஞ்சு பூர நினப்பு. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நினைச்சது எல்லாமே நடந்து.
அட்டி
மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடந்துடும் மெல்ல. குயிலுன்னு குயிலு,
அது நீதான் குயிலு.
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு.
ஐயோ அப்பா,
பள்ளிக்கூடம் போகும்போது துணையாய் நடப்பேன், மயில் இறகாக புத்தக நடுவினில் கிடப்பேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது துணையா நடப்பேன், மயில் சிறகா நான் புத்தகத்தில் இறகா இருப்பேன்.
மழையில நனையும் போது கூடையாய் வருவேன், ஓ கூந்தலையும் அள்ளி முடி கிட்டாக இருப்பேன். மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புல்.
ஆ
நீ மூட மாத்தி விடுற.
ஏய், நீ தானே காதல் பண்ற?
சரி, உனக்கு வருதா? எப்படி
உங்க
அந்த புள்ள பாட போதா, நீ வேற ஞாபகத்திலே இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதனால உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வருது. எப்படி?
எப்படி எப்படி எப்படி?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ரசாவுக்காக,
நானும் தான்
அந்த நிலாவத்தான கையில புடிச்சி
ஏ ரசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
நான் பார்க்கிறேன்.
உள்ள வாங்க அவுத்து நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம்
உள்ள வாங்க திறந்து நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான கையில புடிச்சி
ஏ ரசாவுக்காக.
மல்லு வெட்டி கட்டி இருக்கே, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அடி முத்தழகு கட்டி பிடிச்சு மஞ்ச மேல மல்லு வெட்டி ஒட்டிக்கிருச்சு.
கொடுத்த மஞ்சள் இது ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
அடி ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
சொக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல.
அடி பூவு ஒண்ணு கண்ணு பட்டா வண்டு வரும் பின்னால.
எக்கு தப்பா வேணாம்
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சே.
ஏ ராசாவுக்காக.
ரத்தினை முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வத்தி வைக்கவா.
வெக்கத்தை ஒத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஓடிவா ஓட பக்கம் ஓதுங்களா மெதுவாக.
எதுக்கு மாசத்துல 3 நாளும் அடிக்கணும் தனியாக.
அடி காத்தடிச்சா சாயாதடி மல்லிகை பூ மாறாப்பு.
கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு.
அடி பொடி புள்ள எல்லாம் டூப்பு.
அந்த
இந்த கோடாய்க்கு தானா?
நிலாவதான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
உள்ள வாங்க அதை நான் காட்டுறேன். அந்த நிலாவை தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க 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 கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். எங்க
நல்லா கொஞ்சம் கீழே இறக்குங்க.
அதான் அந்த பிள்ளைய காட்டிலும் இந்த பையலு சிரிசா இருக்கேன்னு வாத்தி. குண்டி போனா போயிட்டு போறா. சுண்டுன 1000 வரும், சொரியத்தனை நாய் தான் வரும். இந்த வாரம் ஒரு நாய் வந்ததுலேருந்து கிடக்கு.
2000 உணமை உணர்ந்து ராமா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஏது? அடி நம்பல அவனி நம்பல தாவணி போட்ட பிள்ளைகளை மட்டும் நம்பக்கூடாது. தாடிக்கு சொந்த கண்ணாக்கி வீதியில் அலைய விட்ட வாட்டு போயிடுவான்.
10 மாசம்.